தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 23, இறை வசனங்கள் 23 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும். அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள். ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 21ஆம் வாரம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி 2024ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செமையா திட்டுறாரு வெளிவேடக்காரங்களை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் இந்த நற்செய்தியில நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கோபத்தோடவே எடுத்துரைக்கிறாரு. இது நமக்கு சாஃப்டாகவும் ஏசப்பா சொல்லியிருக்காரு. ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்கிறதும் இல்லை, அதை கண்டுக்கவும் இல்லை, செவி கொடுக்கவும் இல்லை. அதே விஷயங்களை ஏசப்பா இப்போ கோவத்தோட ஹார்ஷாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறாரு. ஓகேங்களா? அப்படி என்ன விஷயம் சொல்கிறாருன்னு கேளுங்க. அதாவது பாத்திரத்தில் இப்போ நீங்கள் சாப்பிட்ற தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. தட்டில் வெளிப்பக்கத்தை மட்டும் கழுவிட்டு சாப்பிட்டா போதுமா? உள்பக்கத்தை கழுவ தேவையில்லையா? அதை தான் சொல்ல வர்றாரு. நாம் வெளிப்புறத்தை மட்டும் குளிச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு புது புது ஆடைகள் உடுத்திக்கிட்டு இருந்தோம்னா மட்டும் பத்தாது, விண்ணகத்துக்கு போக முடியாது, இயேசுக்கு பிடித்த மகனாக மகளாக வாழ முடியாது. முதல்ல என்ன பண்ணும், உட்புறத்தை தூய்மையாக்குங்க அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா வெளியில் நல்லா தூய்மையானவன் மாதிரி அப்படியே இயேசுவுக்கு தம்பி மாதிரி, அவ்வளோ மாதாவுக்கே தங்கச்சி மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள கொள்ளை பொருளாலும் தன்னல விருப்புகளாலும் நாம் ஃபுல் பண்ணி வச்சுருந்தோம்னா வேஸ்ட்டு தான். வெளியில் பார்க்குறதுக்கு நல்லவன், ஆனால் உள்ளார தன்னல விருப்புகள், சுயநலத்தோட எல்லா கெட்ட பழக்கம், கெட்ட எண்ணங்கள், அது எல்லாமே உள்ளார வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு. ஐயோ உங்களுக்கு கேடுங்கிறாரு. நீ கெட்டவனா, உள்ளுக்குள்ளே கெட்டவனா இருந்தால் வெளியிலையும் இருந்துட்டு போ, அதனால் ஒரு யூஸும் இல்லை. அதை விட்டுட்டு வெளியில் கெட்டவன் வெளியில் நல்லவனாக தெரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே கெட்டவனாக இருந்தீன்னா ஐயோ உனக்கு கேடு அப்படிங்கிறாரு ஏசப்பா. ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணணும், வெளியில் இருக்கிறத கூட க்ளீன் பண்ண தேவையில்லை, உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் இருக்கிறதும் க்ளீன் ஆகிடும் அப்படின்னு நான் சொல்ல ஏசப்பா சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், நாம் எல்லோரும் முதல்ல நம்முடைய ஆன்மாவை, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம உள்ளத்தை, மனதை, ஆன்மாவை நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய உடலும் சுத்தமாகும். இருக்கிற தேவையில்லாத நோய்கள், கிருமிகள் அனைத்தும் சரியாகி நம்ம தூய்மையான மனிதனாக மாற முடியும். இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனாலும் நம்ம தெரிஞ்சிக்காத மாதிரியே இருந்துக்கிறோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஓகேங்களா? ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா விஷயம் என்னது, அப்படி பண்ணலன்னா ஐயோ உங்களுக்கு கேடு. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணக்கூடாது, முதல்ல நாம் யாருக்கும் கெட்ட விஷயங்களை போதிக்கக்கூடாது. டேய் பார்த்துக்கலாம்டா, இது பண்ணுறா, அதெல்லாம் கடவுள் கண்டுக்க மாட்டாருன்ற மட்டும் ஏதாவது விஷயங்களை போதிச்சோம் அப்படின்னா அவ்வளோதான். நம்மளால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்களோ அவ்வளோ சாபங்களும் பாவங்களும் நம்மளே தான் வந்து சேரும். அதனால் யாருக்கும் கெட்டது எதுவும் போதிக்காதீங்க. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.